உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லையா? ஏதோ ஒன்று செய்யறதுக்கான வாய்ப்பும் இல்லையா? பெரிய தடை ஏதோ ஒன்று தடுத்து நிற்கிறது போல உணர்றீங்களா? இதே போலதான் எரிகோ கோட்டை ரொம்ப பெருசு தான், அதை இடிக்கவும் முடியாது, உடைக்கவும் முடியாது தான். ஆனா அவங்க உடன்படிக்கை பெட்டி, தேவனோட மகிமை நிறைந்த பெட்டியை கையில தூக்கி இருந்தது போல, இப்போ நீங்க வேதத்தை உயர்த்தி தேவனை துதித்து ஆர்ப்பரியுங்க. நிச்சயமா சொல்றேன், எரிகோ கோட்டை அப்பொழுது விழுந்தது போல உங்களுக்கு தடையாய் இருக்கிற எதுவோ அது இடிஞ்சு விழுவும். தேவனே அந்த யுத்தத்தை செய்வார். அந்த தடை விழுந்து போய், அந்த தடை காணாமலே போய் தேவன் உங்களுக்காக ஒரு வழியை உருவாக்குவாங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கத்தக்கதான வல்லமை நீங்க துதிக்கிற துதியிலையும் தேவனை மகிமைப்படுத்துற விதத்திலையும் இருக்கு. நீங்க தேவனை அண்டிக் கொள்ளும் போது உங்களுக்கான வழி திறக்கும். அப்பொழுது யோசுவா கூட இருந்தவர் தான் இப்பவும் உங்க கூட இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமேன்.